Na festa do fim de semana.
Hi guys, எல்லாருக்கும் வணக்கம்.
Só rolê bom.
guys, நம்ம salem karthi ஃபார்ம்ஸில் பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு சிக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது டே ஓல்டு சிக்லேருந்தே கொடுத்துட்ருக்கோம். டே ஓல்டு சிக் வந்து புக்கிங் மெத்தடில் கொடுத்துட்ருக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 மந்த் சிக்கு, 2 மந்த் சிக்கு இப்போ ஸ்டாக் இல்லைங்க. இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிக்கு வேணும்னா டே ஓல்டு சிக்கு எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 1200 ரூவான்னு கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது லாட்டாக எடுத்தால் மட்டும்தான் அந்த ரேட்டுங்க. இப்போ 10 சிக்கு இருக்கா, 10 சிக்கு அப்படியே எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ரேட்டு. பிரித்து, அதாவது 10 சிக்கில் 4 சிக்கு 3 சிக்கு எனக்கு வேணும்னு சொல்லி செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா விலை அதிகமாக தாங்க இருக்கும். குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் 100% தரமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக ஃபார்ம் அமைக்கணும்னு ஆசைப்பட்றவங்க லாட்டாக எடுத்துகிட்டு போனால் மட்டும்தாங்க லாபம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விற்பனை வாய்ப்புக்கு நாங்கள் salem karthi ஃபார்ம்ஸ் கிட்ட பொருள் எடுத்தீங்கன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. போய் salem karthi farms.